வணக்கம். CashoPOS welcomes you. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஸ்கவுண்ட் சேல் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பற்றி பார்ப்போம் வாங்க. அதுக்கு நான் ஒரு sale bill, new sale bill create பண்ண போகிறேன். ஸோ சேல்ஸ் நான் ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். இந்த சேல்ஸ் ஸ்க்ரீன் வந்து மல்டிபிள் சேல்ஸ் ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ணலாம். ஸோ எகைன் எகைன் நீங்கள் இதை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா மல்டிபிள் லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் மாறி மாறி ஓப்பன் ஆகிட்டே இருக்கும். So n number of sales நீங்கள் வந்து நீங்கள் எடுத்துக்க முடியும். ஸோ ஆனால் அதை மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். சைமல்டேனியஸாக ஒரு ரெண்டு பில் ஆர் மூணு பில் வந்து நீங்கள் போடலாம். அதுக்கு ஆல்ட்டு டேப் யூஸ் பண்ணிங்கன்னா முன்னாடி பின்னாடி மாறி மாறி வரும். நான் ரைட் சைடில் இருக்கிறத எடுத்துக்கிறேன். ஸோ லெஃப்ட் சைடில் இருக்கிறத க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போது நியூ சேல்ஸ் பில் வந்து நான் க்ரியேட் பண்ணேன். இப்படி ஒரு நாலு ஐட்டம் வந்து எட்டாயிரத்தி எட்நூறுவாய்க்கு பில் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு வந்து ஒரு டிஸ்கவுண்ட் வந்து கஸ்டமர் கேட்குறாங்க. எனக்கு வந்து அவங்க வந்து ஒரு ஹோல்சேலர். ஸோ அதனால வந்து நம்ம டைரெக்டாக ரீட்டைல் சேல் பண்ணுற மாதிரி இதை பண்ணாமல் ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி பண்ணுறோம். ஸோ அதை எப்படி பண்ணுறது அப்படின்னா, டிஸ்கவுண்ட் சேலுக்கு கீஸில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். டிஸ்கவுண்ட் சேலுக்கு என்ன கீ அப்படின்னா F five discount. F five nothing but F five press பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இந்த டிஸ்கவுண்ட் காலம் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, எல்லோ கலரில் காட்டுது இல்லையா, இந்த காலம் வந்து டைரெக்டாக கர்சர் வரும். நீங்கள் டிஸ்கவுண்ட் என்டர் பண்ணலாம். ஸோ நான் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணுறேன். டென் பர்சன்ட் மீன் எட்டாயிரத்தி எட்நூறுபாயில் எட்நூற்றி எண்பது ரூபா டிஸ்கவுண்ட். இந்த எட்நூற்றி எண்பது ரூபா டிஸ்கவுண்ட் போக இப்போ ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா அவங்களுக்கு பில்லாக இன்வாய்ஸாக நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ that's it. இதுதாங்க டிஸ்கவுண்ட் டிஸ்கவுண்ட் சேல். ஒரு பெரிய ஒரு எதுவும் கிடையாது. Just F five F five press பண்ணுறீங்க, டிஸ்கவுண்ட் பர்சன்டேஜ் என்டர் பண்ணுறீங்க. டிஸ்கவுண்ட் பர்சன்டேஜ் என்டர் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டிஸ்கவுண்ட் சேல் வந்து கால்குலேட் ஆகிடும். அதுக்கப்புறம் எஃப் டென் ப்ரெஸ் பண்ணி பில்லை சேவ் பண்ணிப்போம் பண்ணிப்போம். ஸோ எஃப் ஃபைவ் பண்ணதுக்கப்புறம் பில்லை பிரிண்ட் அவுட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸோ எட்நூற்றி ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட். ஸோ இந்த இந்த பில்லில் வந்து ஸோ இந்த மாதிரி தான் நம்ம டிஸ்கவுண்ட் வந்து காட்டும். ஸோ இதே வந்து நான் ஒரு ஏ ஃபைவ் பில்லை எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதில் எப்படி காட்டும் அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு எஃப் எஃப் த்ரீ. ஸோ நான் ஏ ஃபைவ் செலக்ட் பண்ணுறேன். ஏ ஃபைவ் செலக்ட் பண்ணிவிட்டு பிரிண்ட் கொடுக்குறேன். பிரிண்ட் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பில்லில் பார்த்தீங்கன்னா இந்த பில்லு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா லெஸ் டிஸ்கவுண்ட் வந்து இந்த இடத்துல டிஸ்கவுண்ட்னு ஒரு லேபிள் வந்து இப்போ இப்போ மட்டும்தான் ஷோ ஆகும். எப்போ நீங்கள் டிஸ்கவுண்ட் போகிறீங்களோ அப்போ மட்டும்தான் அந்த லேபிளே வரும். ஸோ அதர் அதர்வைஸ் அந்த லேபிள் வந்து அப்பியர் ஆகாது. ஸோ அன்வான்டாக அது வராது. ஸோ இப்போ அன்வான்டாக அது வந்துச்சு அப்படின்னா எல்லா டிஸ்கவு எல்லா கஸ்டமரும் நம்மக்கிட்ட டிஸ்கவுண்ட் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்போ நீங்கள் டிஸ்கவுண்ட் போடுறீங்களோ அப்போ மட்டும்தான் டிஸ்கவுண்ட் ஒன்று அலோவ் பண்ணலாம் அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரியும். ஓகேங்க, இவ்வளோ தான் சிம்பிளாக நம்ம டிஸ்கவுண்ட் போட்டு முடிச்சிட்டோம் ஒரு பில்லுக்கு. ஸோ அடுத்த வீடியோவில் வேற ஒரு டாப்பிக்கில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.